உத்தரபிரதேச மாநிலம் கோரக்பூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோரக்நாத் கோயில் ஆன்மீகம் மற்றும் வரலாற்றின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது. நாட்டின் மிக முக்கியமான வழிபாட்டுத் தலங்களில் ஒன்றாக இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக இப்பகுதியின் மத நிலப்பரப்பின் மையப்பகுதியாக இருந்து வருகிறது. கோரக்நாத் மடம் அல்லது கோரக்பூர் மந்திர் என்பது கோரக்பூர் நகரில் அமைந்துள்ளது. நாடு முழுவதும் பயணம் செய்து நாத் சமூகத்தின் கொள்கைகள், மதிப்புகள் மற்றும் நம்பிக்கைகளின் அடித்தளமாக விளங்கும் பல நூல்களை எழுதிய ஒரு மரியாதைக்குரிய துறவியான கோரக்நாத், கோரக்சநாத் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த நகரத்திற்கு அதன் பெயர் கோரக்நாத் என்ற பெயரின் பெயரால் வந்தது. சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் அமைதியாக அமர்ந்திருக்கும் கோரக்பூரின் கோரக்நாத் கோயில் மரியாதைக்குரிய குரு மத்ஸ்யேந்திரநாத்ஜி அவர்களால் நிறுவப்பட்ட நாத் மரபின் நாத் துறவிகள் குழுவிற்கு சொந்தமானது. கோரக்நாத் மத்ஸ்யேந்திரநாத்ஜியின் குறிப்பிடத்தக்க சீடர்களில் ஒருவராகவும் யோகாவின் புகழ்பெற்ற கிளையான ஹத யோகாவிற்கு நன்கு அறியப்பட்டவராகவும் இருந்தார். யோக கலாச்சாரத்தின் முழு வரலாற்றிலும் கோரக்நாத் மிகவும் திறமையான இந்து யோகியாக கருதப்படுகிறார். இங்கு மட்டுமே தனது சாதனாவை செய்த துறவி கோரக்நாத்தின் நினைவாக கோரக்பூர் மந்திர் கட்டப்பட்டது. இந்த கோரக்நாத் கோயிலின் வரலாறு சாந்தனு குப்தாவால் எழுதப்பட்ட முதல்வராக மாறிய துறவி என்ற யோகி ஆதித்யநாத்தின் சுயசரிதையில் மிக நன்றாக விளக்கப்பட்டுள்ளது. கோரக்பூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோரக்பூர் மந்திர் நாத் சம்பிரதாயத்தின் முக்கிய நாத் மடாலயமாகும். கோயிலின் கட்டிடக்கலை பாணியை பற்றி பேசுகையில் இது நவீன மற்றும் பண்டைய கட்டுமான நுட்பத்தின் கலவையாகும். இந்த கோயில் பல நடைபாதைகள் மற்றும் அறைகளை கொண்டுள்ளது. இதில் பல இந்து தெய்வங்கள் குறிப்பிடப்படுகின்றன. முதல் அறை கோரக்நாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சமாதியாகும். அவரது சிலை வைக்கப்பட்டிருந்த அறையில் இப்போது அவரது பாதத் தடயங்கள் மாற்றப்பட்டுள்ளன. மேலும் அந்த அறையில் அவர் தனது பயணங்களுக்கு பிறகு அமர்ந்திருந்த இடத்தில் இன்னும் அவரது பிரார்த்தனை இருக்கை உள்ளது. அறைக்கு வெளியே விநாயகர், சிவன், காளி, பைரவர் போன்ற இந்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் சிலைகளைக் கொண்ட ஒரு காட்சியகம் உள்ளது. மேலும் 9 நாதர்களின் சிலை வடிவங்களையும் பல முக்கியமான சிலைகளையும் கொண்ட ஓர் அறை உள்ளது. மேலும் ஒரு மண்டபத்தில் இந்து மதத்தின் முக்கிய முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள், மத போதனையாளர்கள், மத காப்பாளர்கள், இந்து மதத்தை போற்றி பாதுகாத்த மதத் தலைவர்கள், அரசர்கள் போன்றோர்களின் உருவ சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. இதனை பார்க்கும்போது இந்து மதத்தின் புராணத்துவம் மற்றும் புனிதத்தன்மையை புரிந்து கொள்ளலாம். அறைகள் மற்றும் நடைபாதைகளைத் தவிர கோரக்நாத் பாபாவின் இருக்கை மற்றும் திவ்ய ஜோதி ஆகியவை இந்த கோயிலின் இரண்டு முக்கிய வரையறுக்கும் அம்சங்களாகும். கோரக்நாத் காலத்திலிருந்தே இந்த கோயிலில் உள்ள நித்திய சுடர் எரிந்து வருவதாக மக்கள் நம்புகிறார்கள். இந்து மதத்தில் பசுக்கள் புனிதமாக கருதப்படுகின்றன. மேலும் அவை ஒரு பராமரிப்பாளராகவோ அல்லது தாய்வழி உருவமாகவோ பார்க்கப்படுகின்றன. goraknathji பசுக்களை வளர்ப்பதற்கும் சேவை செய்வதற்கும் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருந்தார். எனவே அதே பாதையை பின்பற்றி கோயிலில் கோசாலா என்ற மாட்டுக் கொட்டகை அமைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. பிரதான கோயிலிலிருந்து சிறிது தொலைவில் தற்போது துறவிகளாக பயிற்சி செய்து வருபவர்களுக்கு போதுமான தங்குமிட வசதிகள் உள்ளன.
கோரக்பூரின் gorakhnath மந்திர் நாடு முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கும் ஒரு பெரிய யாத்திரை மையமாகும். கோயிலுக்கு வருகை தரும் பார்வையாளர்கள் மத அம்சங்களில் மட்டுமல்லாமல் கோயில் தோட்டங்கள், பிரதிபலிப்பு குளங்கள் மற்றும் வளாகத்தில் காணப்படும் பல்வேறு சிறிய கோயில்களின் அமைதியான சூழலிலும் மூழ்கலாம். gorakhnath கோயிலின் ஆன்மீக ஒளி ஆறுதலையும் அமைதியையும் நாடுபவர்களுக்கு ஒரு முக்கிய ஈர்ப்பாக இருந்து வருகிறது. ஆன்மீக புரிதலில் Helloo Chandran.